4-5 நாட்களுக்கு முன்னால் ஒரு கைனகாலஜிஸ்ட், ஒரு அந்த மகப்பேறு மருத்துவர், ஒரு பெண்மணி, முஸ்லீம் அல்லாதவர், அவரே அவருடைய வேறொரு நண்பர் சந்திக்கிறார். இந்த சந்திப்பை பற்றி நம்மகிட்ட பேசிட்டு இருக்கிறார். அப்ப அவர் சொல்லுகிறார், சுத்தம் என்று சொன்னால் முஸ்லிம் பெண்களுக்கு இணையான சுத்தத்தை நான் எங்கள் சமூகத்தில் நான் இதுவரை பார்த்த மருத்துவம் பார்த்த எந்த பெண்களிடத்திலும் பார்த்ததில்லை. மகப்பேறு மருத்துவர்னால என்ன, குறிப்பாக பெண்களுடைய மறைவிடங்கள் குறித்த விஷயங்கள் தான் அவங்களுக்கு அதிகமாக பாடம், அவங்களுடைய பாடமே அதுதான். அதை எப்படி சுத்தமா வச்சுக்கிறது, அங்க எப்படி அந்த மாதிரி விஷயங்கள் தான் அவங்க படிச்சிருப்பாங்க, அதுதான் தொழிலா பண்றாங்க. பொதுவா வெளிப்படையாக பார்த்தால் முஸ்லீம் இருக்கிற பகுதியெல்லாம் சுத்தமான இருக்காதுப்பா, எல்லாம் கச்சடாவா இருக்கும், அப்படி ஒரு பேர் இருக்கு. சில ஊர்களை தவிர பெரும்பாலான இடங்கள்ல பாத்தீங்கன்னா சாக்கடை அது இது இது மாதிரியாக இருக்கும்னு ஒரு பேர் இருக்கும். ஆனா அவங்க சொல்றாங்க, சுத்தத்திலே முஸ்லீம் பெண்களை போல நான் யாரையும் சொல்றது யாரும் முஸ்லீம் அல்லாதவங்க, முஸ்லீம் பொம்பளைங்களை மாதிரியான சுத்தமா பார்த்ததே இல்லை. என்னிடத்துல மருத்துவத்திற்கு வருகிற அத்தனை பேருக்கும் நாங்கள் தான், எங்களுடைய நர்சுகள் தான் 99% அல்ல 100% அவர்களுடைய மறைவிடங்களை சுத்தப்படுத்துகிற வேலை எங்களுக்கு தான், நாங்க தான் பண்ணி ஆகணும். ஆனா முஸ்லீம் பொம்பளைங்கள்ல 100ல 1க்கு சுத்தம் படுத்தினா பெரிய விஷயம் தான். முஸ்லிம் பெண்கள் வந்தா 100ல 1 ஆளுக்கு நாங்க சுத்தப்படுத்த வேண்டிய தேவை வரலாம், அது கூட அரிது. அந்த அளவிற்கு அவர்கள் எப்பொழுது பார்த்தாலும் சுத்தமாக இருக்கிறார்கள். முஸ்லிம் அல்லாத பெண்களை பார்க்கிற பொழுது அப்படிப்பட்ட சுத்தத்தை நான் எந்த பெண்ணிடத்திலையும் கண்டதில்லை. இது நான் மத்தவங்களை குறை சொல்றதுக்காண்டி சொல்லல, மத்தவங்க எல்லாம் ரொம்ப மோசம், முஸ்லிம்னா ரொம்ப பெஸ்ட், அதுக்கு நான் சொல்ல வரல. இந்த நிலை ஏன் கிடைத்தது, எப்படி நடந்தது என்று கேட்டால் Islam அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்த பாடம், அதனுடைய ரிசல்ட் தானே. அதனால் ஏற்படுகிற நன்மை என்ன? மருத்துவ ரீதியாக ஆரோக்கியம், அவ்வளவு பெரிய ஆரோக்கியம் கிடைக்கிறது, சாதாரண ஆரோக்கியம் இல்லை. அங்கதான் பால்வினை நோய்களுடைய கூடாரம் மறைவிடங்கள் தான், அங்கே தொற்றுகிற கிருமிகள் தான். ஒண்ணுக்கு இருந்துட்டு கழுவுன்னு Islam பாடம் சொல்லி தந்துச்சு. நமக்கு மட்டும்தான் அந்த கிஃப்ட், வேற யாருக்கும் கிஃப்டே இல்லை. முஸ்லீம் அல்லாத மக்களை பொறுத்தவரை பால்வினை நோய்களால் அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள். மறை உறுப்பு பகுதியில் ஏற்படுகிற நோய் இருக்கிற அவ்வளவு நோய். ஏன் அவங்களுக்கு ஒண்ணுக்கு இருக்கிறதுங்கிற ஒரு சாதாரண தண்ணி தானே, அவங்க பார்வையில தண்ணி தானே. இன்னும் சொல்ல போனா சில பேர் அதை மருந்தா கூட பார்த்திருக்கிறாங்க. முஸ்லீம்களை யாரும் பார்க்க மாட்டாங்க, முஸ்லீம் இல்லாத மக்கள். டெய்லி காலை இத்தனை வயசு வரைக்கும் நீங்க வாழ்ந்தீங்க, உங்களுடைய வாழ்க்கையின் ரகசியம் என்னன்னு முன்னாள் பிரதமர் மொரார்ஜி தேசாட்ட போய் கேட்டாங்க. அவர் சொன்னாரு, டெய்லி காலையில எழுந்த உடனே நானே ஒண்ணுக்கு இருந்து நானே குடிச்சிருவேன். நல்ல வேளை அந்த வரைக்கும் அவரை பாராட்டணும், நானே ஒண்ணுக்கு இருந்தாரு.
எவ்வளவு பெரிய அசுத்தம்! அதை அசுத்தம் என்று புரிந்து கொள்கிற அறிவு இருந்ததா? அவங்க நினைச்சுக்கிட்டாங்க தண்ணி தானே போகுது, பேசாம அடிச்சு விட்டோமா போனோமா. ஆனா நோய் கிருமிகளுடைய கூடாரம் முதல்ல சிறுநீர் பையில கிருமிகளுடைய மொத்தமும் வந்து சேரு. அதுல தானே டாக்டர் போன உடனே ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன டெஸ்ட் எடுத்து கொடுக்க சொல்றாரு? திரும்ப திரும்ப காய்ச்சல் வருது டாக்டர் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, அப்படியா முதல்ல போய் ஒரு யூரின் டெஸ்ட் எடுத்துட்டு வந்துருங்கிறார். அதுல எதுவும் சிக்கலையா பிளட் டெஸ்டுக்கு போறார். அதுல எதுவும் சிக்கலையா மோஷன் டெஸ்டுக்கு போறார். ஃபர்ஸ்ட் போறது என்ன, யூரின் தான் போறார். ஏன்? முதல்ல அதுலதான் தெரியும் கிருமிகள் அதிகமா இருக்கிறது அங்கதான். இவங்க பார்வையில என்ன, நாத்தம் வந்தா மட்டும்தான். அது என்ன கையில படவா செய்து பட்டாலும் காஞ்சிருதே, காஞ்ச பிறகு அதுக்கு என்ன, இது அவங்களுடைய ஃபீலிங். ஒரு மலத்தை பார்ப்பதை விட சிறுநீரை அதிக அருவருப்பாக பார்க்க வேண்டும். அதுல இருக்கிற கிருமியை விட இதுல கிருமி ஜாஸ்தி. ஆனா அவங்களுக்கு அது கண்ணுக்கு பார்த்தா என்ன தெரியுது, ஒண்ணும் தெரியல, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அந்த சிறுநீர் வெளியில வந்து ஒட்டுது, அங்கங்க நிக்குது, அங்கிருந்து கிருமி உருவாகுது, அது அந்த இடத்துல தொற்றுது, கடைசியில நோய்கள் பெரிய அளவுல உருவாகுது. அந்த நோயெல்லாம் அவங்களுக்கு வரல. ஏன் வரல? அந்த செலவுலாம் மிச்சம் தானே. டாக்டர் போய் அதுக்குரிய செலவை நீங்க பார்த்தா, இன்னும் சொல்ல போனா முஸ்லீம் குடும்பங்கள்ல சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தையும் மத்தவங்களோட ஒப்பிட்டு பார்த்தால் மத்தவங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே உழைப்பார்கள். கணவன் மனைவி பெரும்பாலும் உழைப்பார்கள், பிள்ளைகளும் உழைப்பார்கள். ஆனா முஸ்லீம் குடும்பத்துல ஒரு தகப்பன் உழைச்சி வீட்டுல இருக்க 5 பேர் 6 பேரை காப்பாத்துவாங்க. மனைவியை பெரும்பாலும் வேலைக்கு நம்ப மாட்டாங்கல்ல. எப்படி முடியுது? இன்னைக்கு இருக்கிற நடைமுறை வாழ்க்கையை எடுத்துக்கிட்டா முஸ்லீமா இருந்தாலும் முஸ்லீம் இல்லாதவரா இருந்தாலும் வீடு வாடகைக்கு எடுத்தா அவரும் வாடகை கொடுக்கணும், இவரும் வாடகை கொடுக்கணும். அவரும் சாப்பாடுக்கு செலவு பண்ணி இவரும் சாப்பாடு செலவு பண்ணணும். அவருக்கும் பருப்பு 80 ரூபா தான், இவருக்கும் பருப்பு 80 ரூபா தான். அவருக்கும் அரிசி 50 ரூபா தான், இவருக்கும் அரிசி 50 ரூபா தான். இவருக்கு மட்டும் அரபு நாட்டுல இருந்தோ எங்க இருந்தோ வந்து கொட்டிட போறது இல்லை. நடைமுறை வாழ்க்கையில என்னென்ன செலவெல்லாம் இருக்குதோ எல்லா செலவும் அவங்களுக்கு இருக்கிற மாதிரி இவங்களுக்கும் இருக்கு. ஆனா இவருக்கு என்ன, ஒரு ஆள் சம்பாதிச்சு மொத்த குடும்பம் ஓடிடுது. அவங்க 2 பேரும் சம்பாதிச்சாலும் இன்னும் பத்தலை இன்னும் பத்தலைங்கிறாங்க. என்ன காரணம்? இந்த மாதிரி உபரி செலவுகள் எல்லாம் பெரும்பாலும் முஸ்லிம்களுக்கு குறைந்து விடுகிறது.